Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம விஜய் காவேரியை கூட்டிகிட்டு போகிறதுக்காக இங்கே சாரதா இருக்கிற வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே காவேரி அப்படின்னு சொல்லி கத்திட்டு ஓடி வராரு. ஆனால் அங்கே வந்து அப்படியே ஸ்டக்காகி நிற்கிறாரு. என்ன தம்பி வீடு மாதிரி வந்துட்டீங்களா? உங்கள் போர்ஷன் அங்கே இருக்குது, போங்க. ஒரு வாரம் இங்கே இந்த பக்கம் வராததும் மறந்து போச்சா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அத்தை உங்களுக்கு தெரியாதா, அந்த போர்ஷனை நான் காலி பண்ணிட்டேன், சாவி இப்போ தான் ஹவுஸ் ஓனர் கிட்ட கொடுத்துட்டு பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயமும் இருக்குது அப்படின்றாரு விஜய். அப்படி என்ன சந்தோஷமான விஷயம் சொல்ல போறீங்க? இனிமேல் இந்த பக்கமே வரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ அப்படி கூட சொல்லலாம், ஆனால் உங்களை பார்க்க வருவேன் அப்படின்றாங்க. எங்களை பார்க்க வருவீங்களா? நீங்கள் எதுக்கு எங்களை பார்க்கணும் தம்பி அப்படின்னு. நான் உங்களை பார்க்கணுன்னு நீங்கள் ஆசைப்படலனாலும் காவேரி ஆசைப்படுவாள்ல உங்களை பார்க்கறதுக்கு, காவேரி கூட்டிகிட்டு நான் வரணும்ல ஒரு ஹஸ்பண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி உளறிட்டி உளறிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் விஜய் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, காவேரி என்கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான நிபந்தனை போட்டிருந்தா, வெண்ணிலாவை அவங்க மாமா கூடவோ இல்லை அவளுக்கு சேஃபான ஒரு இடத்த சூஸ் பண்ணி அங்கே அனுப்பி விட்டுட்டு அவள் விஷயத்தில் ஒரு முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்னை கூட்டிகிட்டு போங்க, நான் தாராளமாக வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அப்படின்ட்டு. உடனே சாரதா வந்து காவேரி திரும்பி பார்க்குறாங்க. இருங்கோ இன்னும் கொஞ்சம் முடிச்சிடுறேன் அப்படின்னு. நான் வந்து வெண்ணிலாவோட மாமாவை கூட்டிகிட்டு வந்து வெண்ணிலாவை அவங்க மாமா கூட அனுப்பி வச்சுட்டேன், அவளும் போயிட்டா, இப்போது காவேரியோட இடம் அங்கே ஃப்ரீயாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி காவேரி இடத்த வெண்ணிலா பிடிச்ச மாதிரியும் இப்போ அவள் போயிட்டான்னு சொல்லி காவேரி கூப்பிட வந்த மாதிரியும் சொல்கிறீங்க அப்படின்னு. அத்தை அப்படியும் தப்பாக புரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு தப்பாக புரிஞ்சுக்க மட்டும்தானே தெரியும், அப்படி இல்லை, அது காவேரியோட இடத்த யாராவது ஃபில் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு நீங்கள் எல்லாரும் பயந்துக்கிட்டு இருந்தீங்கல்ல, அதுக்கு வாய்ப்பே இல்லை. டெம்பரவரியாக வந்த வெண்ணிலாவும் அவ தேவையான டெஸ்டினேஷனுக்கு போயாச்சு, நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, அதனால இனி காவேரி என் கூட நீங்கள் அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் சொல்ல முடியாதுப்பா அப்படின்னும் காவேரி எடுக்கிற முடிவு தான் எங்களோட முடிவு அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை நாள் நீங்கள் இதை சொல்லவே இல்லை அப்படின்றாங்க. ஏன் காவேரி கிட்ட பேசிக்கிட்டு தானே இருந்தீங்க அப்பப்போ, சொல்லலையாவ அப்படின்னு பாட்டி வேற சொல்கிறாங்க. பாட்டி வேற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சினுங்குறாங்க. என்ன காவேரி கிளம்பலாமா அப்படின்ட்டு. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லி சாரதாவை பார்க்குறாங்க. எங்கள் அம்மா சொன்னதான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது, நீ சொன்னதை முடிச்சுட்டு வந்திருக்கேன், நீ என் கூட வந்து தான் ஆகணும் அப்படின்றாங்க. மா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு நம்பிக்கை இருந்தால் நீ தாராளமாக போகலாம் காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் சாரதாவுக்கு வெண்ணிலாவை அவங்க மாமா கூட அனுப்பி வச்சிருக்க மாட்டாரு, சும்மா சொல்கிறாரு, நம்ம போய் அங்கே பார்க்கவா போகிறோம்னு நினைக்கிறாரு போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் வெண்ணிலா கண்டிப்பாக பிரச்சனை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க சாரதா. ஆனால் விஜய் வந்து இப்போ என்ன உங்களுக்கு அங்கே வெண்ணிலா இருக்காளா இல்லையான்னு தெரியணும் அதானே அப்படின்னு. நாங்கள் ஏன் அதெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம், உங்கள் பொண்டாட்டி உங்கள் கூட வந்தால் தாராளமாக கூட்டிகிட்டு போங்க, ஆனால் அதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. இருந்தாலும் யோசனையாக இருக்குது, இந்த பையனை நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு அம்மா நான் போயிட்டு வரவா அப்படின்றாங்க.
போ, ஏதாவது பிரச்சனைனா அம்மாவை தேடி வா சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அழுதுகிட்டே அனுப்புகிறாங்க. அவங்களுக்குள்ள எந்த சந்தோஷமும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்கே வெண்ணிலா போயிருப்பாங்களா இல்லையா, கண்டிப்பாக பிரச்சனை பண்ணியிருப்பாங்களே, ராகினி வேற அங்கே இருக்காளே அப்படிங்கிற பயம்தான் இவங்களுக்கு. காவேரியும் விஜயும் அங்கே கிளம்பி போன கொஞ்ச நேரத்துலேயே சாரதா எனக்கு என்னமோ மனசே சரியில்லை, இந்த பையன் பொய் சொல்லி தான் காவேரியை கூட்டிகிட்டு போயிட்டானோன்னு தோணுது, இவளும் வீம்புக்காக விஜய் கூட கிளம்பி போயிட்டா, இங்கே நடக்கிற எதையும் அவளால் தாங்கிக்க முடியல, புருஷன் கூட வாழணும் அப்படிங்கிற ஒரு ஈகோவுக்காக தான் அவள் போயிருக்கான்னு எனக்கு தோணுது, நான் போய் அங்கே பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன வந்து பார்க்கவா போகிறோங்கிற எண்ணம் தானே அந்த தம்பிக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சாரதா போகிறாங்க. சாரதா உள்ளே போகும்போதே தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப ஆசையாக வரவேற்கிறாங்க. அதே நேரத்தில் காவேரி ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்போது என்னம்மா இப்போ தான் நான் வந்தேன், அதுக்குள்ளே பின்னாடியே வந்துட்டேன் அப்படின்னு, என்னை நம்பாமல் வந்திருக்காங்க அது கூட தெரியலையா காவேரி அப்படின்றாங்க விஜய். புரியல எனக்கு அப்படின்னு. வெண்ணிலாவை நிஜமாவே நான் பேக் பண்ணி அனுப்பிட்டேன், நானும் செக் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு. நிஜமாவே அந்த பொண்ணு இங்கே இல்லையா அப்படின்னு காவேரி கிட்ட கேட்குறாங்க. இல்லைம்மா அப்படின்ட்டு. எப்படி அந்த பொண்ணு ஏதாவது பிரச்சனை பண்ணியிருக்கணுமே அப்படின்றாங்க. அப்போ தான் காவேரி அங்கே நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இல்லைம்மா, விஜய் அந்த பொண்ணு அந்த பொண்ணோட மாமா கிட்ட பேசியிருக்காரு, இப்போதைக்கு அந்த பொண்ணை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது, என்னோட வாழ்க்கையை நான் பார்க்கணும், கொஞ்ச நாள் மாமா கூட இருந்துட்டு வருவேன் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போங்க, அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அவங்கள சமாதானப்படுத்துங்க, அவங்கள உங்கள் கூடவே வச்சுக்கோங்க, என் தயவு செஞ்சு எங்கள் வாழ்க்கையில் இனிமேல் அவங்க பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு. அந்த மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷனா, அவர் பசுபதி இருக்கார்ல, அவர் ஏகப்பட்ட சூழ்ச்சியெல்லாம் பண்ணியிருக்காரு, இடையில என்னென்னமோ பேசியிருக்காரு, குழப்பியிருக்காரு. அதையும் தாண்டி அவர் விஜய் சொன்னதை நம்பியும், விஜய் வந்து வெண்ணிலாவுக்கு எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என் மருமகளுக்கு நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு. அவ்வளவுதானா? அப்போது வெண்ணிலா கிட்ட முழுசாக எதையும் பேசலை. இப்போ வெண்ணிலா திரும்பி இங்கே வந்து பிரச்சனை பண்ணால் அப்போ திரும்பி என்கிட்ட ஓடி வந்துடுவியா நீ அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கா காவேரிக்கு ரொம்ப பதற்றமாயிடுது. அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது அத்தை, நான் வெண்ணிலா விஷயத்த பார்த்துக்கிறேன், விட்டுடுங்க, இனி இங்கே வெண்ணிலாவுக்கு இடம் இல்லை, அவள் அவங்க மாமா கூட போயிட்டா, இனி அவள் இங்கே வந்தாலும் அவளுக்கு எந்த வேல்யூவும் இல்லை, ஜஸ்ட் நான் அவளை லவ் பண்ணேன் அவ்வளோதான், அவள் என்ன லவ் பண்ணா, ஏன் யாருக்குமே லைஃப்பில் பாஸ்ட் இருந்ததே இல்லையா, அதெல்லாம் ப்ரெசென்ட்டில் கொண்டு வந்தால் யாராலையுமே சந்தோஷமாக இருக்க முடியாதுல்ல, நான் இப்போது காவேரி கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அவள் என்னோட ஒய்ஃப், அவளுக்கு நான் தான் புருஷன், அதுக்கும் மேலே நாங்கள் ரெண்டு பேரும் இப்போதைக்கு மனசார விரும்புகிறோம், சட்டப்படியும் அதிகாரப்பூர்வமான மனைவி அவள் தான் எனக்கு, அதனால யாராலையும் இதில் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு செம்ம போல்டாக பேசுகிறாரு. இந்த பேச்சை அன்னைக்கு பேசியிருந்தா நான் ஏன் என் பொண்ணை என் கூட கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்றாங்க. இன்னமும் உனக்கு விஜயா, அதாவது இன்னமும் உனக்கு விஜய் மேலே இருக்கிற கோபம் போகலையா அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. நான் கோவப்படுறதுக்கு யாருங்கய்யா, என் பொண்ணு நல்லா இருந்தால் போதும், பெரிய வீட்டில் வாக்கப்பட்டிருக்காங்களே, என் யமுனாவை நினச்சி இதே பயம்தான் எனக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. யமுனாவை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிவின் ரொம்ப ஜென்டில்மேன், அவர் ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி காவேரி நான் கிளம்புறேன்னு, வா சாப்பிட்டுட்டு போங்கம்மா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் சும்மா செக் பண்ணுறதுக்காக தான் வந்தேன்னு. பார்த்தீங்களா நீங்களே சொல்லிட்டீங்க செக் பண்ணுறேன்னு அப்படின்னு.
சரி நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து வெண்ணிலா போனதையே ராகினியால் ஏற்றுக்க முடியல. கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை பண்ணுவா வெண்ணிலான்னு நினச்சா இவர் என்ன சொன்னாருன்னு தெரியல. அவங்க மாமா வந்து ரொம்ப செல்லமாக கூட்டிகிட்டு போயிட்டாரு, திரும்பி அவள் வந்தாலும் இவங்களை எதுவுமே பண்ண முடியாதே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் காவேரி எல்லாரும் முன்னாடியே ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த. இதை சொல்லும்போது சாரதாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. என்னடி சொல்கிற, எப்போ தெரிஞ்சது, எப்போ கன்ஃபார்ம் பண்ண அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. நீ ரெண்டு மாசமா என் வீட்டில் தானே இருக்க, என் கூட தானே இருக்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. ஆக்சுவலாக ரெண்டு மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜயால் நம்பவே முடியல. அவள் சும்மா விளையாடிக்கிட்டு இருக்கா அப்படின்றாங்க. அது எப்படி விளையாட முடியும் இந்த விஷயத்தில் அப்படின்னு. கோதாவரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்குல்ல, அந்த விஷயத்தை வச்சு என் கூடவே இவ விளையாட பார்த்தா நான் வந்து அவள் தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளுன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் அப்படி எதுவும் இல்லை, எனக்கு பல்பு கொடுத்துட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம விஜய் கிட்ட, இல்லைங்க நான் உண்மையை தான் சொல்கிறேன், வெண்ணிலா விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட சொல்லணும்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன், அதான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னும் தாத்தா பாட்டி கிட்ட ஆசீர்வாதமும் வாங்குறாங்க. இதை கேட்ட உடனே தாத்தா பாட்டி சாரதா விஜய்னு பயங்கர ஹாப்பி. ஆனால் நம்ம ராகினி மட்டும் அட்டி பாவி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் முறைச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இப்போது காவேரி காவேரியை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க சாரதா. சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கா, ஏமா அழுகுற அப்படின்னு தாத்தா பாட்டி கேட்குறாங்க. ரெண்டு பொண்ணுங்களும் நல்லா தான் வாழ்ந்திருக்காங்க வாழ்க்கையன்னு நான் புரிஞ்சுக்காம கங்கா விஷயத்துலேயும் நான் ரொம்ப அவசரப்பட்டுக்கிட்டு இருந்தேன், சரியில்லாத மாப்பிள்ளை அப்படின்னு குமரனை நினச்சிருக்கேன் நான். அதே மாதிரி தான் இப்போ விஜய் விஷயத்துலையும் நான் தப்பாக நினச்சிக்கிட்டேன். இவங்க ரெண்டு பேரும் நிஜமாவே புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்திருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அரவணைப்போடு இருந்திருக்காங்கங்கிறதுக்கு இதை விட வேற என்ன வேணும், ஏன்டி இதை என்கிட்ட சொல்லாமல் போயிட்ட அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. நீ கோவப்படுவ, இந்த விஷயத்தை நீ அக்செப்ட் பண்ணிக்க மாட்ட, கண்டிப்பாக அழுவ, வருத்தப்படுவ, சண்டை போடுவேன் தான்மா நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருந்தேன். ஏன் விஜய்கிட்டயே நான் இதை சொல்லலையே, எது அப்படி எதுவாக இருந்தாலும் விஜய் என்ன முடிவு எடுத்தாலும் இந்த குழந்தைய நான் வளர்த்து ஆளாக்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டில் இருந்தேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அடி போட்டேனா என்னை பிரிஞ்சு வாழ்ந்துருவியா நீ அப்படின்றாரு விஜய். அப்போ காவேரி இருந்துட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு. இப்போ எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ராகினிக்கு மட்டும்தான் என்னடா இவங்க எல்லாரும் சேர்ந்துட்டாங்க, எதுவுமே நம்மளால பண்ண முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லி பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அதே நேரத்தில் வெண்ணிலாவை வச்சு திரும்பவும் ஏதாவது பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு தான் இவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் வெண்ணிலாவோட மாமா ரொம்ப தெளிவாக இருக்காரு. விஜய்க்கும் காவேரிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னும் போது வெண்ணிலா அங்கே இருக்கிறதே தப்பு, அதுக்கும் மேலே தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குறது வெண்ணிலாவோட வாழ்க்கையையும் சேர்ந்து தான் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போயிட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மனசை மாற்றிக்கலாங்கிற ஒரு நம்பிக்கையில். ஆனால் நம்ம ராகினி விஜயும் வெண்ணிலாவும் அடிக்கடி கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது, வெண்ணிலா ஓடி வந்து விஜயை கட்டி பிடிச்சிக்கிறது, சண்டை போடுறதுன்னு அவங்க ரெண்டு பேரும் அட்டாச்சாக இருக்கிற ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் நிறைய சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. அதை வந்து வெண்ணிலாவோட மாமாவுக்கு அனுப்பி அது மூலமாக ஏதாவது பிரச்சனை பண்ண போகிறாங்களா, இல்லை விஜயோட சித்தப்பா தான் வெண்ணிலாவோட அம்மாவும் அப்பாவும் இறந்ததுக்கு காரணம், அந்த ஆக்சிடென்ட்டுக்கே இந்த வீட்டில் இருக்கிறவங்க தான் காரணம் அப்படிங்கிற உண்மையை சொல்லி அவங்கள தூண்டி விட்டு பிரச்சனை பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ண போகிறாங்களா? இல்லை வெண்ணிலாவே இல்லை முடியவே முடியாது, நான் விஜய் கூட தான் இருப்பேன், விஜய் தான் என் புருஷன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் வந்து பிரச்சனை பண்ண போகிறாங்களா? இல்லை நம்ம எல்லாம் எதிர்பார்க்குற மாதிரி நிஜமாவே வெண்ணிலா விலகி போயிட்டாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.